Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கர்த்தரிடமிருந்து கட்டளைகளையும் கற்பனைகளையும் பெற்றுக்கொண்ட மோசே இஸ்ரவேல் ஜனங்களிடம், இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமாயுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மகத்துவமும் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாய் இருக்கிறார். அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. நமக்கு நன்மை உண்டாக வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். எனவேதான் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொள்ள சொல்கிறார். ஏனென்றால் கர்த்தரே நமக்கு பரிதானம் வாங்காதிருப்பாயாக. பரிதானம் பார்வை உள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்ற கட்டளையை மோசே மூலமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பட்சபாதம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். காரணம் என்னவென்றால், சாமுவேல் முதிர் வயதான போது தன் குமாரரை இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். எனவே இஸ்ரவேல் ஜனங்கள் சாமுவேல் குமாரரை தள்ளி தங்களுக்கு ராஜா வேண்டும் என்றார்கள். கர்த்தர் அப்படியே ராஜாவாக சவுலை அபிஷேகித்தார். மேலும் தாவீது ராஜா பரிதானம் வாங்காமல் இருக்கிறவன் என்றென்றும் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறார். கர்த்தர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நன்மை செய்கிறவர், நன்மை செய்தார். தன்னுடைய பிள்ளைகளுக்காக மனம் இறங்கினார். அவர்களுக்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து அவர்கள் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்றே விரும்பினார். தன்னுடைய ஜனங்கள் எல்லோருக்கும் தான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிப்பதே அவருடைய விருப்பம். அதேபோல் தன்னுடைய ஜனங்களுக்கு, தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்றும் அதில் யாதொருவருக்கும் பட்சபாதம் இல்லாமல் அனைவரையும் நேசிக்க வேண்டும், அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்றே அவர் விரும்பினார். அவர் அனைவரிடத்திலும் இரக்கத்தோடு இருந்ததால் நாமும் அனைவரையும் நேசிக்க வேண்டும், அனைவரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும், அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதில் பட்சபாதம் இல்லாமல் அவரை போலவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், விரும்பினார், கட்டளை கொடுத்திருக்கிறார். எனவே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவர் சொல்லிக் கொடுத்தபடி, அவர் விரும்பியபடி, அவர் நமக்கு கற்றுக் கொடுத்தபடி அவருக்கு பிரியமானதை செய்து மனிதர்களிடத்தில் பட்சபாதம் இல்லாமல் யாரிடமும் பரிதானம் வாங்காமல் வாழ்ந்தோமானால் அவர் நமக்கு நன்மை செய்கிறவராகவே நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பயங்கரமும் மகத்துவமானவரும் வல்லமை மிக்க தேவன் என்பதை அறிந்திருக்கிற நாங்கள் உம்முடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு யாரிடமும் பரிதானம் வாங்காமல் சகல மனிதர்களிடத்திலும் பட்சபாதம் இல்லாத அன்பு செலுத்தக்கூடியவர்களாக வாழ கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை செய்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.